கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு தேவச்சனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். Varthai_enra_manna பகுதியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாவது வார்த்தை, நீங்கள் என் கட்டளைகளின்படி நடந்து என் கற்பனைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்தால். அழகாய் சொல்லப்பட்ட வார்த்தை, அவைகளின்படி செய்தால் உங்களுக்கு என்னென்ன ஆசீர்வாதம் கிடைக்கும். நீங்க அப்படியே தொடர்ந்து வாசித்து பாருங்க. கர்த்தர் சொல்கிறார், என் கட்டளைகளின் படி செய்யுங்கப்பா, என் கற்பனைகளை நீங்க கை கொள்ளுங்கப்பா. என் கட்டளை உங்களுக்கு ஒன்றும் பெருசாவே இருக்காது. முதல்ல ஆரம்பத்துல பார்க்கும்போது ரொம்ப பயங்கரமா ரொம்ப பெருசா தெரியும். ஆனா ஒவ்வொரு நாளும் அந்த கட்டளைகளையும் அந்த கற்பனைகளையும் நம்ம கை கொண்டு வாழ வாழ நமக்கு இலகுவாகி விடும். பிரியமான தேவச்சனமே, அருமையான வார்த்தைகள். லேவியராகம், எண்ணாகமம், யாத்ராகம்லாம் வாசிக்கும் பொழுது கர்த்தருடைய கட்டளைனா என்ன, கற்பனைனா என்ன, அவருடைய நியாய பிரமாணம்னா என்னன்னு சொல்லி நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். முதல்ல நம்ம வாசிக்கவே முடியாது. வாசித்தாலும் சில பேருக்கு வந்து லேவியராகலாம் புரியலன்னு சொல்லுவாங்க. ஆனால் நிறைய டைம் வாசிச்சு பாருங்க. ஒரு வாட்டி, ரெண்டு வாட்டி, மூணு வாட்டி, நாலு வாட்டி ஜபத்தோடு வாசிச்சு பாருங்க. ரொம்ப அருமையாக எழுதப்பட்டிருக்கும். தேவன் எல்லாமே பேசி மோசே மூலமா பேசி பேசி எழுதப்பட்ட அழகான வார்த்தைகள். என் பிரியமான தேவச்சனமே, அவருடைய கற்பனை கட்டளை இவைகளின் படி நடந்தாலே போதும், உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதம் என்று சொல்ல. நம்ம ஏதோ ஒன்றத்துல கீழ்ப்படியாம இருக்கிறோம், ஏதோ ஒன்று நம்ம கேட்காம இருக்கிறோம். அவருடைய கற்ப கற்பனைக்கும் கட்டளைக்கும் நம்ம கீழ்ப்படியாம இருக்கிறதால தான் நம்ம இன்னும் ஆசீர்வாதத்தை பெறாம இருக்கிறோம். நம்ம பெற வேண்டிய ஆசீர்வாதம், நமக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதம் ஏன் தடையா இருக்குதுன்னா நம்ம கிட்ட தான் குறை இருக்குது. நம்மளை தான் நம்ம சரி பண்ணணும். நம்ம இருதயத்தை நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அந்த இருதயத்தை நல்லா உழ உழவர்கள் எப்படி நிலத்தை உழுவார்களோ அது போல நம்ம உழுது பார்க்க வேண்டும். நாம் என்ன தவறான காரியம் செய்து கொண்டிருக்கோம், இல்லை நம்மளோட நம்மிடத்துல என்ன தவறான காரியம் இருக்கு, நாம் இவ்வளவு ஜெபித்தும் நமக்கு ஏன் கிடைக்கவில்லை என்று சொல்லி நம்மை நாமே சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மை நாமே சரி செய்ய வேண்டும். அவருடைய கட்டளைக்கும் கற்பனைக்கும் நாம் கீழ்ப்படியும் போது எவ்வளவு ஆசீர்வாதங்களை கொடுப்பேன் என்று தேவன் வாக்கு பண்ணியிருக்கார். தேவன் வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ளவர், அவர் செய்து முடிப்பார். ஆனால் நாம தான் ஏதோ ஒன்றை விட்டு விடுகிறோம். அதனால தான் இன்னும் ஆசீர்வாதிக்கப்படாமல் இருக்கிறோம். நாம் சரி செய்து கொண்டு கர்த்தருடைய சமூகத்துக்கு வருவோம், திரும்புவோம். அப்பொழுது கர்த்தருடைய ஆவி நம்மேல் அளவில்லாமல் ஊற்றப்படும். கர்த்தர் நம்மை நடத்துவார். ஹல்லேலூயா. இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அப்பா, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. இந்த நாளுக்காக, இந்த வேலைக்காக உம்மை மனதார நன்றி சொல்கிறோம்ப்பா. அதிகால வேளையில இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வாதிப்பீராக. உம்முடைய சமூகத்திலிருந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வாதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கற்பனைக்கும் கட்டளைக்கும் கீழ்ப்படிந்து வாழ பிள்ளைகளை கர்த்தாவுடைய இருதயங்களை ஒருமுகப்படுத்துவீராக. தடையா இருக்கிற அந்த தடைகளை தகர்த்து போடுவீராக. உம்முடைய வார்த்தைக்கு மாத்திரம் உம்முடைய பிள்ளைகள் கீழ்ப்படிவார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தால் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென். நமக்கு ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம்.